Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. மாவை புளிக்கவே வைக்காமல் ரொம்ப சாஃப்டாக ஒரு இட்லி, பச்சைப்பயிரும் வெள்ளைச்சோள மாவும் வச்சு ஒரு இட்லி ரெசிபி தான். ரொம்ப சூப்பரான ரெசிபிங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நம்ம ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். சேம் குவான்டிட்டி என்ன ஈக்குவல் போடுறீங்களோ அதே ஈக்குவலில் தான் நீங்கள் வந்து குதிரைவாலியும் நான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு குதிரைவாலி எடுத்துக்கோங்க. இவங்கள நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். நம்ம இந்த குதிரைவாலியும் பச்சைப்பயிரும் ஓவர் நைட் நான் ஊற வைக்கிறேன். ஏன்னா நான் வந்து மாவை புளிக்க வைக்க போகிறதில்ல. ஸோ பயிறு நல்லாவே நமக்கு ஊறணும். நைட்டு இப்போது 11 o'clock இருக்கும். அந்த டைம் அளவுக்கு நான் ஊற வச்சுருக்கேன். இப்போது வேறு ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து. இப்போது உளுந்து பச்சைப்பயிறு எல்லாமே நமக்கு ஊறட்டும். ஓவர் நைட்டு தான் ஊற வைக்கிறோம். இப்போ காலையில் மணி வந்து 5:30 மணி மாவு அரைக்கிறேன் நான். பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா ஊறிடுது. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாகம் 2 பாகமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போதே உப்பு சேர்க்காதீங்க. ஃபஸ்ட்டு மாவை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துப்போம். இப்போ மாவு நல்லாவே உங்களுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக நான் தண்ணிட்டு நல்லாவே அரைச்சிக்கிட்டேன். ரெண்டாவது பாகம் நல்லா கட்டியாக வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு உளுந்தும் அரைச்சி எடுத்துப்போம். இப்போ மெயினே வந்து உளுந்தை நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். வெள்ளைச்சோள மாவு வந்து இங்கே நான் கடையில் வாங்கியிருந்தேன் ஸ்டோரில். சோளம் வந்து இங்கே எனக்கு கிடைக்கல. சோளத்தில் சேர்ந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க. ஸோ சோளம் நான் சேர்க்க முடியல. ஸோ இந்த பவுடர் நான் எனக்கு இங்கே கிடச்சதுனால, இந்த மாவு எனக்கு இங்கே கிடச்சதுனால ஈக்குவல் குவான்டிட்டி, அதாவது நம்ம வந்து அரிசியும் பருப்பும் சேர்த்தோம் இல்லையா, அரிசி மீன்ஸ் லைக் மில்லட்ஸ் சேர்த்தோம் இல்லையா, மில்லட்ஸும் எந்த அளவுக்கு நம்ம சேர்த்தோமோ அதே ஈக்குவல் குவான்டிட்டியில் அதே கப்பில் நம்ம வந்து சோள மாவையும் சேர்த்து உளுந்தோடு சேர்த்து நல்லா நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா உளுந்து எவ்வளோ கெட்டி பதமாக நீங்கள் அரைப்பீங்களோ அதே பதத்தில் கெட்டியாக அரைச்சி நம்ம இப்போ வந்து அரைச்சிருக்க மாவுலேயே ஆட் பண்ணிப்போம். இப்போ நல்லாவே ஆட் பண்ணியாச்சு. உங்களுக்கு வெள்ளைச்சோளம் கிடைக்கிது கடையில் அப்படின்னா எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டி, அதாவது வெள்ளைச்சோளம் கிடச்சிதுன்னா ஈக்குவல் குவான்டிட்டி போட்டு செய்யுங்க. மில்லட்ஸு, பச்சைப்பயிறு, வெள்ளைச்சோளம், உளுந்து எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டி போட்டு நீங்கள் அரைச்சி பார்த்தீங்கன்னா அதுவும் புளிக்க வைக்க தேவையில்ல. 1 மணி நேரம் வச்சிங்கன்னா போதும், அழகான உங்களுக்கு சாஃப்டாக சூப்பரான ஒரு இட்லி கிடைக்கும். இப்போ நம்ம இவங்கெல்லாம் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மாவு கலந்து வச்சாச்சு. 1 மணி நேரம் கழித்து நம்ம இட்லி ஊற்றி ஊற்றிக்கலாம். கரெக்டாக 1 மணி நேரம் ஆகிடுத்து. மாவு நல்லாவே இருக்குது. உங்களுக்கு புளிக்கணும்லாம் அவசியம் கிடையாது, நல்லாவே இருக்கும் சாஃப்டாக. இப்போது நான் துணி ஊற்றி மாவு ஊற்றலை. ஸோ நான் அப்படியே தட்டில் வந்து சும்மா ஆயில் ஸ்ப்ரே பண்ணி உங்களுக்கு வந்து இட்லி ஊற்றுறேன். நான் டயட்டில் இருக்கேன், இட்லி வந்து அரிசி சேர்க்காமல் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் பேஷண்ட்டு, இல்லை எனக்கு ஹெல்த்தியாக ரொம்ப ரெசிபி சாப்பிட்ணும் அப்படின்னு விரும்புகிறவங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இட்லி எல்லாமே நம்ம ஊற்றி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி நல்லாவும் கொதிச்செடுத்து இப்போ நம்ம இட்லி பானையில் வச்சிடலாம். இட்லி ஒரு 5 to 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா அருமையான இட்லி ரெடி. நெக்ஸ்ட்டு நான் இட்லிக்கு இன்றைக்கி சாம்பார் பண்ணியிருக்கேன். சாம்பாரும் இந்த இட்லி எனக்கு குழந்தைகளுக்கும் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த இட்லிக்கு ஒரு சட்னி, உங்களுக்கு என்ன சட்னி பிடிக்குமோ அதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஊற்றும் போதே 5 இட்லி தான் ஊற்றியிருந்தேன் காலையில் குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக. இப்போது இட்லி எல்லாமே எடுக்கவும் ஈஸியாக இருக்குது. பாருங்கள், எல்லா இட்லியுமே நம்ம அழகாக எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி மாவு நம்ம புளிக்க வைக்காமல் நல்லாவே உங்களுக்கு அழகாக இந்த இட்லி வருது. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் இந்த ரெசிபி. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் டெஃபினட்டாக பிடிக்கும். நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். அட் the same time நீங்கள் இந்த இட்லிக்கு காலையில் ஒரு சாம்பார் ஒரு கார சட்னி பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாவே இருக்கும். இட்லி வந்து காலையில் நீங்கள் குழந்தைங்களுக்கு இது லஞ்ச் பாக்ஸ் பண்ணோன்னாலும் தாராளமாக பண்ணலாம். என் குழந்தையுமே எடுத்துகிட்டு போவாங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. Thank you so much.